வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கோர்ட்டில் வந்து அதிரடியாக வள்ளி வந்து வேலனை காப்பாற்றுறதுக்காக ஒரு வேதநாயகிக்கு எதிராக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. செம மாதம் இருந்துச்சு. வியூ சரியாக போக மாட்டேது. பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் வந்து செம கோவத்தில் வந்து இங்கே ஆனந்தி வீக்கிட்ட வந்து வீட்டில் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, எல்லாமே உன் அண்ணனும் சரி உன் அப்பாவும் சரி திட்டம் போட்டு வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து இப்படி வந்து மணமேடை ஏற்றி வந்து இப்படி அவமானப்படுத்திட்டீங்களே, இதை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வேலன் என்றைக்கெல்லாம் வெளில வரானோ அன்றைக்கி அவனுக்கு நான் பதிலடி கொடுக்காம விட மாட்டேன்னு ரேணுகா அப்பா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன இதெல்லாம் ஒரு விஷயம்னு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன நடந்து போச்சு, அவன் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது சரி கிடையாது அப்படின்னு கொஞ்சம் பெரிய மனுஷன் தனமாக பேசுங்க அப்படின்னு முத்தையா சொன்னோன்னே, வாயா வா, உன் பையனுக்கு ஆதரவாக நீ தான் வந்து சேர்ந்து தான் திட்டம் போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கார்த்தி வந்து கத்துறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆனந்தி வந்து தேவையில்லாமல் அப்பாவையும் என் அண்ணனையும் தப்பாக பேசாத அப்படிங்கிற, என் தங்கச்சி வாழ்க்கைக்கு யார் பொறுப்பாக்க முடியும், பதில் சொல்லு ஆனந்தி அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருப்பா தேவையில்லாமல் பேசாத, என் தங்கச்சி எப்படி கஷ்டப்படுறாளோ அதே மாதிரி நிச்சயமாக கடைசி வரைக்கும் நீ வந்து நீயும் வந்து இப்படியே கஷ்டப்படுவ, உன்னை நான் கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், அதே மாதிரி எந்த ஒரு மாப்பிள்ளையும் வந்து உன்னை பார்த்து கல்யாணம் பண்ண விடவும் மாட்டேன் அப்படிங்கிறப்ப, தம்பி பார்த்து பேசுங்க, என்ன ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா வந்து என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையே கிடைக்காதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் கிடைக்காது, கிடைக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பேச்சியம்மா வந்து சொல்கிறாங்க, இப்படிலாம் பேசாதீங்கம்மா, இது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, அந்த வேலை பண்ண தப்புக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவுறாங்க. ஆனந்தி வந்து சத்தம் போடுறாங்க, எதுக்காக காலெல்லாம் விழுந்துட்டு இருக்க, இவங்க ஒரு ஆளுன்னு இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ரேணுகா கிட்ட என்னம்மா இப்படிலாம் சொல்கிறாங்க, நாங்கள் என்னம்மா செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப, திடீர் திடீர்னு தானே நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க, உங்கள் பையனும் எல்லாம் சேர்ந்து, அதுக்கு தகுந்தாப்புல தான் நாங்களும் முடிவு எடுக்க முடியும், வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பேச்சியம்மா வந்து கத்துறாங்க, இனிமேல் வேலனுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து இவ்வளோ தூரம் வந்து இப்படி கஷ்டப்பட வச்சுட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, சும்மா நிறுத்துங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு ரேணுகா அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. ரேணுகாவுக்கு எல்லா விஷயங்களும் வந்து வேலன் சொல்லி தானே வந்து கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறப்ப கார்த்தி மேற்கொண்டு வந்து கத்துறாங்க. இப்போ சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து இப்படி சொன்னால் வந்து அவளுக்கு என்ன தெரியும்ப்பா, அவளுக்கு பக்குவமே கிடையாது, அவன் வேலன் திட்டம் போட்டு பண்ணதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாக முடியாது, நீங்கள் வீட்டை காலி பண்ண போகிறது உறுதி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது, அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணத்தை நாங்கள் பண்ண நடத்த விட மாட்டோம். கோர்ட்டுக்கு வந்து வள்ளியை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி வந்து ரஞ்சித் கூட நிற்கிறப்ப வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, நீ ஏம்மா வள்ளி நான் சொல்கிறத கேளு, வேலன் வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் பண்ணிட்டான், அவனுக்காக வந்து நீ தான் வந்து பக்குவமாக பேசணும், அவனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நீ வந்து கரெக்டாக உண்மையை வந்து பேசலை அப்படின்னு உன் விருப்பத்தோடு தான் கட்டியிருக்காங்கிற மாதிரி சொல்லு, அப்படி மாற்றி சொல்லிட்டேன்னா வேலனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருமா, நான் புரிஞ்சுக்க, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் நீங்களாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, நான் என் பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன்டா, நீ யாருடா குறுக்க வர அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரஞ்சித்தை வந்து கண்ணா பண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஜானகி செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வராங்க.
இந்த மாதிரி வேலனை அழைச்சிட்டு வேலனை அழைச்சிட்டு வந்தோன்னே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வேலனை வந்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளிக்கிட்ட வந்து வேலன் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள் வள்ளி, நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக எனக்கு வேறு முடிவு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதுக்காக தான் செஞ்சேன் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலன் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா இந்த ரஞ்சித்துக்கு கோவம் வருது. என்ன சார் இவனெல்லாம் வந்து வள்ளிக்கிட்ட பேச வைக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்னப்ப உள்ளே அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கோர்ட்டில் வந்து அதிரடியாக வந்து வாதாட ஆரம்பிக்கிறாங்க ஜட்ஜு முன்னாடி. அப்போ தான் வந்து வேலன் வந்து சார்பாக வந்து கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறப்ப சொல்கிறாங்க வேலனோட வந்து வக்கீல், இங்கே பாருங்கள் சார், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வள்ளியும் சரி வேலனும் சரி ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே வந்து ஒன்றா வந்து பழகியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மனப்பூர்வமாக வந்து காதலிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து வீட்டில் வந்து எவ்வளோ சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் வந்து ஒரே மேடையில் கல்யாணம் நடக்கிறதுனால என் கட்சிக்காரர் வந்து வேறு வழி இல்லாமல் வந்து அவங்கள வந்து விரும்பினவங்களை கைவிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக அவங்கவுங்களுக்கு வந்து தாலி கட்டியிருக்காங்க. விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கலை, விருப்பத்தோடு தான் நடந்திருக்கு, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து எந்திரிச்சு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்றா பழகியிருக்கலாம், பேசியிருக்கலாம், அதுக்காக வந்து உடனே காதலிச்சதா அர்த்தமாயிடாது. இவர் வேறு யாரும் கிடையாது, ரஞ்சித் வந்து வேதநாயகியோட வந்து பையன், அவரோட அக்கா பையன். அப்படி இருக்கும்போது இவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்தது இவன் தான் வந்தான். அதனால் வந்து இவனுக்கு தக்க வந்து பதிலடி நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும் ஐயா அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் என்னப்பா பதில் சொல்கிறீங்க வேலனை பார்த்து கேட்டோன்னே, இங்கேயா நான் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் மனப்பூர்வமாக காதலிச்சது உண்மை தான். அவங்க வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக வந்து எவ்வளோ போராடி பார்த்தேன், யாரும் வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாத கடைசி நேரத்தில் தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, வேணா நீங்கள் அவங்களே கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி பக்கம் வந்து பதிலை வந்து சொல்லிடுறாப்புல. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, என்னம்மா நீ எதுவுமே வாயை திறந்து பேசாமையே இருக்கே, அப்படி என்ன தான் முடிவு பண்ணியிருக்க, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி சத்தியம் பண்ணி நான் எல்லாமே உண்மை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. வள்ளி கிட்ட வந்து நல்லா யோசித்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் கரெக்டாக ஜானகி வந்து போய் வந்து வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, வா வேலை வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக, எல்லா பிரச்சனையும் மனசில் வச்சுக்கிட்டு நீ எதுவாக இருந்தாலும் யோசி அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு நீங்கள் இங்கே வந்து பேசுகிறீங்க, கொஞ்சம் ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டோன்னே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வள்ளி வந்து ஃபோன் வந்து ரஞ்சித் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஃபோனை கொடுத்தோன்னா வந்து வள்ளிக்கிட்ட வந்து வேதநாயகி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ எது செய்கிறதா இருந்தாலும் உங்கள் அப்பாவை வந்து நல்லா யோசிச்சுட்டு செய்யி, நீ மட்டும் வந்து வேலனுக்கு ஆதரவாக வந்து ஒரு விஷயம் ஏதாவது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், இங்கே வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், அவரோட நம்பிக்கையை வந்து நீ மேற்கொண்டு வந்து கஷ்டப்படுத்திடாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கேயே வந்து தாலியை வந்து கழட்டி முடிஞ்சால் அவன் மூஞ்சியில் வந்து தூக்கி போட்டுட்டு நீ வந்துரு, அப்போ தான் வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ உங்கள் அப்பாவை வந்து நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு ஒரு நல்ல செய்தியோடு சொல்கிறேன். அதே சமயத்தில் நீ இங்கே வர்றப்ப ஒரு நல்ல தகவலோட ரஞ்சித்தை அழைச்சிட்டு வா, உனக்கு அந்த வேலை வேண்டாம் அப்படிங்கிற முடிவை தெளிவாக எடுத்து சொல்லிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருக்கும் என்னம்மா பதிலே சொல்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன முடிவு அப்படின்னு வந்து ஐ ஐயா வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து க்ளோஸ்அப் வேலனுக்கும் வள்ளிக்கும் காமிக்கிறாங்க. நடுவில் ஜானகியை காமிச்சிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து எபிசோட முடிச்சு.